வணக்கம். இன்றைய நாள் இப்போது புதிய மாதம் ஒன்று விடிந்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தின் முதலாம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். ஜூலை மாதத்தின் முப்பத்தோராம் தேதிக்குரிய செய்திகளோடு. இலங்கையில் அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது என்று சொல்லி தருகிறது. ஆனால் இன்னும் உண்மையான சூடு பிடிக்க ஆரம்பிக்கவில்லை என்பது மட்டும் உறுதி. இன்றிலிருந்து சரியாக ஐம்பத்தோரு நாட்கள் இருக்கின்றன தேர்தலுக்கு. இந்த ஐம்பத்தோரு நாட்களில் தேர்தல் பிரசாரங்கள் நிச்சயமாக சூடு பிடிக்கப் போகின்றன. குறிப்பாக இந்த ஐம்பத்தோரு நாட்களாக இருந்தாலும் உண்மையாக பார்க்க போனால் நாற்பத்தெட்டு நாட்கள் தான் இந்த தேர்தல் பிரசாரங்கள் இருக்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் உத்தியோகபூர்வமாக முதல் தடவையாக இந்த தன்னுடைய தேர்தல் பிரசாரங்களை ஆரம்பித்தவர் என்று நீங்கள் நினைத்தால் அது தப்பு, அது தவறு. anura kumara திசாநாயக்க தான் தேசிய மக்கள் சக்தி மூலமாக தன்னுடைய பிரசாரங்களை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் முதல் முறையாக ஆரம்பித்தவர். அதைத் தொடர்ந்து ஜனாதிபதி பதவியிலே இப்பொழுது இருப்பதன் காரணமாக தன்னுடைய அதிகாரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாமோ அப்படியெல்லாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்துகிறார். இது சட்டவிரோதமானது என்று ஒரு பக்கம் முணுமுணுப்புகள், குறைபாடுகள் இருக்கின்றன, குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இன்றைய நாள் Sajith Premadasa சார்பாகவும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய விடயங்கள், அதுபோல இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்ற பெயர் பட்டியல் ஆகியன கிடைத்திருக்கின்றன. அவை பற்றி பார்க்கலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு பக்கம் அரசியல் தளத்தில் பெருகி வருகின்ற ஆதரவு ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு கேள்வி மிக முக்கியமானது. எனக்கு வந்த கருத்து பதிவுகள் மட்டுமல்ல, சமூக வலைதளங்களிலும் கேட்கப்படுகின்ற கேள்வி. சரி, அரசியல் ரீதியாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றார்கள், சரி. ஆனால் பொதுமக்களது ஆதரவு தளநிலை எவ்வாறு இருக்கிறது? இந்த ஆதரவு தெரிவிக்கின்ற அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்களது ஆதரவு தளம் இருக்கிறதா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான செய்திகளை நான் கொண்டு வரும்போது அந்த செய்திகளை வைத்துக் கொண்டு நீங்களே அலசி ஆராயலாம். இது மட்டுமல்லாமல் நானும் சில முக்கியமான விடயங்களை அவ்வப்போது உங்களுக்காக அலசலாக ஆராய்வாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்கும்போது கள நிலவரங்கள் எவ்வாறு மாறப்போகின்றன என்பது குறித்து நாங்கள் பார்க்கின்ற வேளையில் ஒரு பக்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் சுயேட்சையாக நிற்கப் போகின்றார். காரணம், பல்வேறு கட்சிகளின் ஆதரவை பெறுவதற்காகத்தான் தான் அந்த முடிவை எடுத்தேன், எந்த ஒரு கட்சியையும் சார்ந்தவன் கிடையாது தான் என்று சொல்லி பல்வேறு காரணங்களை அவர் சொல்கிறார். இன்னொரு பக்கம் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ஒரு ஐக்கிய மக்கள் கூட்டணி மூலமாக Sajith Premadasa தான் தேர்தலில் போட்டியிடுவது பற்றி உறுதிப்படுத்திவிட்டார். தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட போகிறார் anura kumara திசாநாயக்க. இந்த மும்முனை போட்டியை உடைப்பதற்கென்று நான்காவதாக மொட்டு கட்சி தம்மிக்க பெர்ராவை இல்லாவிட்டால் மொட்டு கட்சி சார்பான ஒருவரை இறக்கலாம். இப்படி சொல்லப்படுகின்ற வேளையில் ஒரு பக்கம் பேசப்படுகின்ற இன்னொருவர் Namal Rajapaksa. இவர் கொடுத்த நிபந்தனை, இவர் பேசிய விடயம், இவர்தான் ரணில் விக்ரமசிங்கவை மொட்டு கட்சி தன்னுடைய ஆதரவை தெரிவிக்க விடாமல் தடுத்தவர் என்று சொல்லப்பட்டு வருகின்ற பின்னணியில் நாமல் ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசவும் சந்தித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஒரு ரகசிய சந்திப்பு. ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு தனியார் ஒலி ஒளி பரப்பு ஊடக வலையமைப்பின் தலைவரின் வீட்டில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னணிகள் பல முக்கியமானவை, ரகசியமானவை. ஆனால் ஆதாரபூர்வமாக சில முக்கியமான விடயங்களை உங்களுக்காக கொண்டு வரலாம் என்று இருக்கிறேன். அவை பற்றிய விடயங்கள், சில ரகசியங்களையும் பார்ப்போம். இங்கே பேசப்பட்ட விடயங்கள் என்ன, நிபந்தனைகள் என்னென்ன என்று சொல்லி பார்க்கலாம். இதேவேளையில் இலங்கையில் அண்மை காலமாக இணைய மோசடிகள் இடம்பெற்று வருவது பற்றி பேசப்படுகின்ற வேளையில் இந்த இணைய மோசடியில் சம்பந்தப்பட்ட ஐம்பது பேர் புத்தளத்திலே கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற அதிர்ச்சி செய்தி கிடைத்திருக்கிறது. அண்மையில் தான் அறுபது பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களும் வெளிநாட்டவர்கள். இப்பொழுது ஐம்பது பேர். அந்த அறுபது பேரிலே சீனர்களும் இந்தியர்களும் இருந்தார்கள். இவர்கள் யார் என்று சொல்லி செய்திகளில் பார்ப்போம். பேசப்பட்டு வருகின்ற பிரதானமான விடயங்கள் இன்னும் இரண்டு விடயங்கள். ஒன்று, இந்த எரிபொருள் விலைகள் வழமையாக முப்பத்தோராம் தேதி நள்ளிரவு வேளையில் மாற்றப்படும் இல்லையா? இன்று எந்த ஒரு எரிபொருள் விலையும் மாற்றப்படவில்லை, கூட்டப்படவும் இல்லை, குறைக்கப்படவும் இல்லை. ஆனால் இது எல்லாம் தேர்தலுக்கான சமீட்சைகள் என்று எங்களுக்கு புரிகிறது. அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி என்று சொல்லி. இன்னொரு பக்கம் Chavakachcheri வைத்தியசாலை வழக்கு விடயம் வெளியாகி இருக்கிறது. இன்று நீதிமன்றம் இந்த விசாரணைகள் எடுத்துக்கொண்ட வேளையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவும் அங்கே நடந்த விடயங்களையும் நீதிமன்றத்தின் சான்றாதாரங்களோடு உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். விரிவான செய்திகளுக்குள் இப்பொழுது செல். இலங்கையின் தேர்தல் கள நிலவரம் இப்போது எவ்வாறு இருக்கிறது என்று கேட்டால், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்தில் மிக பலத்த ஆதரவு இப்பொழுது வழங்கப்படுகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் இதை வைத்து பார்க்கும்போது பல பேர் சொல்கின்ற ஒரு விடயம், ஜனாதிபதிக்கு இவ்வளவுதான் ஆதரவா என்ற கேள்வியையும் இப்பொழுது நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது என்று சொல்கின்றார். காரணம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்று நாற்பத்தைந்து பேர் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஐக்கிய மக்கள் மன்னிக்கவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தொன்னூற்றி இரண்டு பேர், எழுபது சதவீதமானோர் இவர்களுக்கு வந்துவிட்டார். ஆனால் பெரும்பான்மையாக நூற்று முப்பத்தி எட்டு வாக்குகளோடு நாடாளுமன்றத்தின் மூலமாக தெரிவில் ஜனாதிபதியாக வந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதில் நூறு கூட இப்பொழுது இல்லை, கணிசமாக குறைந்து விட்டது. எனவே பெரும்பான்மை அவர் இழந்து விட்டார் என்று சொல்லி குறிப்பிடலாம் என்று பல பேர் கேட்கின்றார்கள். இதில் இருக்கின்ற விடயம், இப்போது நாடாளுமன்றத்தில் எதிர்த்தரப்பில் இருக்கின்ற பல பேரும் இந்த உத்தியோகபூர்வமாக இவருக்கு ஆதரவு தெரிவிக்காதவர்களும் ரகசிய வாக்கெடுப்பு என்று வந்தால் நாடாளுமன்றத்திலே கையை தூக்குவார்கள். அதுதான் ரணிலின் கணக்கு. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கணிசமானோரை தன் பக்கம் உடைத்தெடுத்து விட்டார். இன்னும் இருபது முப்பது பேர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் தாவப் போகிறார்கள், மாறப்போகிறார்கள் என்று பேச்சு அடிபடுகிறது. இப்படி இருக்கும்போது இன்று ரஞ்சித் மத்தும பண்டார ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் Sajith Premadasa சார்பாக கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார். எனவே தேர்தல் திணைக்களம் இப்போது இந்த பத்திரப்பதிவு செய்த வேட்பாளர்களில் எதிர் கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசவின் பெயரையும் உள்ளடக்கி இருப்பதாக இங்கே தெரிகிறது. கடந்த இருபத்தாறாம் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு வருகின்ற இருபத்தோராம் தேதி வரை ஆறு வேட்பாளர்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியதாக தேர்தல்கள் ஆணைக்குழு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு முதல் நாளில் தந்த செய்தியின் அடிப்படையில் இப்படி உத்தியோகபூர்வமான அறிக்கையாக வெளிவரவில்லை. ஆனால் பதினைந்து பேர் செலுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் முதல் நாட்களில் நான்கு பேரும் இன்று முப்பத்தோராம் தேதி இரண்டு பேரும் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது விவரமாக வெளிவந்திருக்கின்ற விடயம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் முதலில் செலுத்தியவர் என்று சொல்லி அவரது பெயர் இங்கே வந்திருக்கின்றது. சரத் கீர்த்தி ரத்ன இரண்டாவதாக செலுத்தி இருக்கின்றார். அதுபோல செலுத்தி இருக்கின்ற மற்றும் ஒருவர் அனில் ஹேரத் என்பவர், லக்மால் அனில் ஹேரத், ஓஷல ஓஷல அனில் ஹேரத் என்பவர் மூன்றாவதாக கட்டணம் செலுத்தியிருந்தார், இல்லாவிட்டால் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். ஏஎஸ்பி லியனகே நான்காவதாக. இந்த நான்கு பேரும் இருபத்தாறாம் தேதி செலுத்தியிருந்தார்கள். உங்களுக்கு நான் நேரலை செய்திகளில் அந்த நாளில் கொண்டு வந்திருந்தேன்.
Sajith Premadasa இன்று காலையில் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக. இதிலே ரணில் விக்ரமசிங்கவும் சரத் கீர்த்தி ரத்னவும் சுயேட்சை கட்சிகள் சார்பாக கட்டுப்பணம் செலுத்தியவர்கள். அதுபோல இன்னும் ஒருவராக பண்டார் நாயக்க என்பவர், இப்போது அவர் P W S K Bandaranaike என்பவர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார். இன்றைய நாளில் இவர் தேசிய தொழிலாளர் முன்னணி சார்பாக கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார். எனவே ஆறு பேர் தான் இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார்கள். வருகின்ற பதினான்காம் தேதி வரை தாராளமாக கட்டுப்பணம் செலுத்தப்படலாம். அதற்கு பிறகு பதினைந்தாம் தேதி இந்த விண்ணப்பம் வேட்புமனு தாக்கல் செய்வது இரண்டு மணித்தியாலங்கள் வழங்கப்படுகிறது. அந்த இரண்டு மணித்தியாலங்களுக்கு பிறகு இந்த வேட்புமனுக்களுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கவும் ஒரு கணிசமான காலம் வழங்கப்படுகிறது. இவை ஒரு பக்கம் இருக்க, இந்த ஏட்டிக்கு போட்டி வாக்குகள் சேர்ப்பது, ஆதரவு சேர்ப்பது போன்ற விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலதிகமாக கிடைத்த ஆதரவு, sri lanka சுதந்திர கட்சியும் ஒரு பிரிவு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பது பற்றி இதற்கு முந்தைய செய்திகளில் விரிவாக தந்திருக்கிறேன். அதில் கொஞ்சம் விரிவாக அவருக்கு கிடைத்திருக்கின்ற ஆதரவு தளம் பற்றி பேசியிருக்கிறேன், பாருங்கள். மற்றவர்களுக்கு இப்படியான ஆதரவு தளங்கள் மாறும்போது அந்த விடயங்களை கொண்டு வருகிறேன். sri lanka சுதந்திர கட்சி இப்போது பிரதான கட்சிகளில் ஒன்றாக பெயரளவில் இருக்கிறதே தவிர பலத்தளவில் இல்லை என்ற காரணத்தால் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லி மக்களை யோசிப்பார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ் பொது அதுபோல வேட்பாளரின் இறுதிக்கட்ட தெரிவு போன்றவை பற்றி யாழ்ப்பாணத்தில் இன்னும் பல்வேறு கூட்டங்கள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. கிழக்கு இதில் அதிகளவில் ஈடுபாடோடு இல்லை, இல்லாவிட்டால் ஈடுபாட்டோடு இல்லை என்று சொல்லி கருதப்படுகிறது. மே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாவிட்டால் தமிழரசு கட்சி பெரிய அளவில் இதில் ஈடுபாடு காட்டாதது அதற்கான காரணமாக இருக்கலாம் என்று கருதுகிறேன். இப்படி இருக்கின்ற வேளையில் தான் நாமல் ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசவும் ரகசிய சந்திப்பு ஒன்றை நேற்றைய நாளில் மேற்கொண்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது பற்றி விசாரித்து பார்த்த வேளையில் இந்த சந்திப்பு மிக முக்கியமான ஒன்றாக இங்கே அமைந்திருப்பதாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த சந்திப்பின் பிரதான சூத்திரதாரியாக ஒரு ஊடக நிறுவன தலைவர் பின்னால் இருக்கிறார். இதில் மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த ஊடக நிறுவன தலைவரின் இந்த ஏற்பாட்டில் இடம்பெற்ற சந்திப்பின் போது பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டு பேருக்கு இடையில் ஒரு திட்டமிட்ட சந்திப்பாக இந்த சந்திப்பு மிக முக்கியமான இணைப்பொன்றை கொண்டு வருவதற்காக இடம்பெற்றிருப்பதாக கோடு காட்டி பல்வேறு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இலங்கையின் சிங்கள ஊடகங்கள் ஒரு சிலவும், அனைத்து ஊடகங்களும் இந்த செய்திகளை கொண்டு வரவில்லை. அதே போல யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகும் இணைய வழியான ஒரு ஊடகமும் இது பற்றிய செய்திகளை உறுதிப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த சந்திப்பின் மூலமாக இம்முறை இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை வெற்றி பெற வைக்க அந்த குறிப்பிட்ட ஊடக நிறுவனம், தனியார் ஊடக நிறுவனம் தன்னுடைய முழுமையான ஊடக பிரசாரத்தை பயன்படுத்தும் என்று அறிவித்திருக்கிறது. அதுபோல Namal Rajapaksa தன்னுடைய sri lanka பொதுஜன பெரமுன மூலமாக ரகசியமாக இல்லாவிட்டால் வெளிப்படையாக கொள்கை அடிப்படையில் அவர்களால் வெளிப்படையாக இந்த ஆதரவை வழங்க முடியாது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் ரகசியமாக கூட தங்களுடைய உதவிகளை வழங்கினால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு Namal Rajapaksa ஜனாதிபதியாக வருவதற்கும் தன்னுடைய உதவிகளை இந்த தனியார் ஊடக நிறுவனம் மூலமாக நாமல் ராஜபக்சவின் சித்தப்பாவுக்கு முன்பு உதவிகளை வழங்கியது போல தான் பிரசார உதவிகளையும் நிதி மூலமான உதவிகளையும் வழங்க தயார் என்று அந்த ஊடக நிறுவன தலைவர் அவர்களுக்கு உறுதிமொழி வழங்கியிருப்பதாக தெரிகிறது. இம்முறை Namal Rajapaksa எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கான ஏற்பாடுகளையும் தான் வழங்குவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார், பணபலம் மற்றும் ஊடக பலத்தின் மூலமாக. இதில் கேட்கப்படுகின்ற முக்கியமான விடயமாக தன்னுடைய சகோதரனை சிறையில் இருந்து வெளியே கொண்டு வருவதற்கு உதவுவதாக இந்த இணக்கம் ஒன்று காணப்பட்டால் அதன் மூலமாக இந்த உதவிகள் பெற்றுக் கொள்ளப்படலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு சிங்கள ஊடகத்திலே குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான விடயமாக, ஏற்கனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த போதும் முன்பு பொது மன்னிப்பிலே விடுவிக்கப்பட்டு பின்னர் மீண்டும் சிறையடைக்கப்பட்டுள்ள தன்னுடைய சகோதரனை வெளியே கொண்டு வருவதற்கு அவர் உதவினால் தான் தன்னுடைய ஊடக நிறுவனம் மூலமாக சகல விதமான உதவிகளை வழங்குவதற்கு அணுகியதாகவும், ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தில் நீதிமன்றம் மூலமாக தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் நீதிமன்றம் மூலமாக நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலமாகவே தீர்க்கப்பட வேண்டும் என்று கையை விரித்திருப்பதாகவும், அதன் காரணமாக தான் இப்போது சஜித் பிரேமதாசவை இந்த ஊடக நிறுவன ஒலி ஒளிபரப்பு ஊடக நிறுவன தலைவர் தொழிலதிபர் இப்பொழுது நாடியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது பற்றிய விடயங்கள் நிச்சயமாக மிகுந்த பரபரப்பு ஒன்றை கொண்டு வரும். குறிப்பாக முன்பும் இவ்வாறான இரு பெரும் ஊடக நிறுவனங்கள் ஒன்றாக சேர்ந்தே கோட்டாபய ராஜபக்சவை கொண்டு வருவதில் குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியில் அவரை அதிகமாக கொண்டு சேர்ப்பதில் ஈடுபட்டிருந்தனர் என்பது வெளிப்படையான விடயம். இப்போதும் இது பற்றிய முக்கியமான விடயங்கள் இங்கே இடம்பெற்று வருகின்றன. பல்வேறு விடயங்கள் இதில் பேசப்பட்டு வருகின்றன. Sajith Premadasa இந்த இணக்கத்துக்கு இணங்கிக் கொண்டாரா? குறிப்பாக ராஜபக்சகளை நேரடியாக எதிர்க்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விடயத்தில் எவ்வாறு ராஜபக்சக்களோடு சேருவதற்கு இணங்கியது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியான விடயமாக இருக்கும். ரணில் விக்ரமசிங்க கூட இப்போது ராஜபக்சக்களோடு இடம்பெற்று வருகின்ற இந்த விடயத்தில் அவர் வெளியே வந்து தனக்கு மொட்டு கட்சிகளின் ஆதரவு ராஜபக்சகளிடமிருந்து கிடைக்கவில்லை, இதனால் தான் தனியே தன்னுடைய அமைச்சரவை சகாக்களை கொண்டும் தனக்கு விசுவாசமானவர்களை கொண்டும் தனியாக ஒரு பெரும் கூட்டொன்றை அமைத்திருப்பதாக சொல்ல சொல்லப்பட்டு வருகின்ற இந்த விடயத்தில் இப்போது அவரே ராஜபக்சகளிடமிருந்து விலகி இருப்பதாக தான் காண்பிப்பது ஒரு நாடகம் என்ற பல பேரும் பேசி வருகின்ற வேளையில் Sajith Premadasa இத்தனை துணிச்சலாக இந்த சந்திப்பை மேற்கொண்டு இப்படியான ஒரு உடன்பாட்டுக்கு இணங்கி இருப்பாரா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம். மக்கள் மன்றில் இந்த விடயம் கேட்கப்படும் போது இவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இது வெளிப்படுத்தப்படும் போது நிச்சயமாக இந்த விடயங்கள் தேர்தலில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டு வரும் என்பது உறுதி. அவதானித்திருப்போம், இது பற்றிய விடயங்களை பார்த்திருப்போம். முழுமையான விடயங்கள் வெளிவரும் வேளையில் நிச்சயமாக இந்த விடயங்கள் வெளியே சகஜமாக பேசப்படும், தானாக வந்து சேரும் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். இந்த நாளில் இன்னொரு முக்கியமான விடயமாக எதிர்பார்க்கப்பட்ட விடயங்களில் ஒன்று எரிபொருள் விலை சீராக்கம். இன்றைய நாளில் எரிபொருள் விலை சீராக்கம் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், கனிம வள கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிறது. இந்த மாதத்தில் எரிபொருள் விலை சீராக்கம் இருக்காது, அதுபோல எரிவாயு விலை சீராக்கமும் இம்முறை இருக்காது என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. லிட்ரோ நிறுவனம் அந்த அறிவித்தலையும் கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் என்று சொல்லி நிச்சயமாக தெரிகிறது. இந்த மாதம் தேர்தல் மாதம் இல்லையே. தேர்தல் மாதம் என்று வரும்போது அது கட்டாயமாக ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில் தான் எரிபொருள் விலை சீராக்கம், அதாவது எரிபொருள் விலை குறைப்பு கணிசமாக இருக்கும். அது நிச்சயமாக வாக்காளர் மத்தியில் ஒரு பெரும் அரசாங்கத்துக்கு ஆதரவான ஒரு அலை ஒன்றை உருவாக்கும் என்பது நாங்கள் சாதாரணமாக ஊகிக்கக்கூடிய ஒன்று. தனியே எரிபொருள் விலை மட்டுமல்லாமல் எரிவாயு இன்னும் பல்வேறு பொருட்களின் விலைகள் நிச்சயமாக ஆகஸ்ட் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் என்பது சின்ன குழந்தைகள் கூட ஊகிக்கக்கூடிய ஒரு விடயம். அவதானித்திருப்போம். புத்தளம் பகுதியில் இடம்பெற்ற அந்த கைதை பற்றிய மிக முக்கியமான விடயம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் ஐம்பதுக்கு மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் புத்தளம் பகுதியில் வைத்து நேற்றிரவு கைது செய்யப்படுகிறார்கள். இதில் நாற்பத்தி நான்கு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் உள்ளடங்கி இருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் கற்பிட்டி பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இவர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் இயங்கி வந்ததை அடுத்து இப்போது இவர்களிடமிருந்து பல்வேறு கையடக்க தொலைபேசிகள், அதுபோல மடிக்கணினிகள் மற்றும் கணினிகள், சிம் அட்டைகள் ஆகியன மீட்கப்படுகின்றன.
இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட இந்த விசாரணையின் அடிப்படையில் பத்து லட்சம் ரூபாய் வெளிநாட்டு பணமும் மீட்கப்பட்டதாக தெரிகிறது. ஏற்கனவே இடம்பெற்று வருகின்ற இணைய மோசடிகளில் பல்வேறு இந்திய சீன நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பது பற்றி முன்பு கைதுகள் பல இடம்பெற்று வந்திருந்தன. இப்போதும் அதே போன்ற இந்த கைதுகள் மூலமாக மேலும் பலர் கைது செய்யப்படலாம். அதுபோல் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த இணைய வழியான நிதி மோசடியில் இவர்களுக்கான சம்பந்தம் பெரிதாக இருக்கும் என்று கருதப்பட்டு வரும் வேளையில் இந்த விசாரணைகள் மூலமாக இன்னும் பல பேர் இதிலிருந்து கைது செய்யப்படலாம் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அவதானித்திருப்போம், இது பற்றிய விடயங்களை பார்த்திருப்போம். புது புது விடயங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையிலே இப்போது இன்னும் யாழ்ப்பாண பகுதியில் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த கஞ்சா மற்றும் இதர போதைப்பொருள் கடத்தல் போன்ற விடயங்களோடு சேர்த்து அம்பாறை இறக்காமம் பிரதேசத்திலும் ஐஸ் போதைப்பொருள் வியாபாரி உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த விடயங்களோடு அண்மை காலமாக அவதானிக்கப்படுகின்ற விடயங்களில் ஒன்று Chavakachcheri வைத்தியசாலை வழக்கு விவகாரம். இன்று Chavakachcheri வைத்தியசாலையில் இந்த வைத்தியசாலை வழக்கு இன்று Chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதவான் ஜூட்சன் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணம் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் அத்தியட்சகரான Ramanathan Archchuna மீதான ஐந்து வழக்குகள் இன்றைய நாளில் நீதவான் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, அதுபோல தொலைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது இந்த வைத்தியர்களால் தொடரப்பட்ட ஐந்து வழக்குகள் இவ்வாறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. வைத்தியர் சார்பாக இன்று சட்டத்தரணி செலஸ்டின் ஆஜராகி இருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் இன்று முன்னிலையாகி இருந்த வேளையில் ஏனைய ஐந்து வைத்தியர்களுக்காகவும் பல்வேறு வழக்கறிஞர்கள் முன்னிலையாகி இருந்தார்கள். இதன் வேளையில் ஊழல் மோசடிகளை தடுக்கும் முகமாக கடமை நேரத்தில் வைத்தியர்கள் வெளியே செல்வதை தடுத்திருந்தார் என்று சொல்லி விளக்கம் அளித்திருந்தார் அவர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி. அவர் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார். அதை தனியாக கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய நேரம் வைத்தியசாலைகளில் வீணடிக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் இந்த வழக்கு இணக்கப்பாடு மூலமாக தீர்க்கப்படக்கூடியது. எனவே மத்திய சபைக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டும் என்று வைத்தியர் அர்ச்சுனா சார்பாக முன்னிலையான வைத்திய வழக்கறிஞர் செலஸ்டின் இது பற்றி நீதிமன்றத்திலே பிரஸ்தாபித்திருந்தார். ஆனால் வழக்கு தொடுநர் சார்பாக இந்த நாளில் சட்டத்தரணி திருக்குமரன் இன்று முன்னிலையாகி இருந்தார். அவர் இந்த விடயத்தை நிச்சயமாக மறுத்துரைத்திருந்தார். குறிப்பாக இதிலே அவர் சொன்ன மிக முக்கியமான விடயமாக இப்போது இந்த இணக்கப்பாடு காணப்பட வேண்டிய வழக்கு என்று வரும்போது ஏற்கனவே வைத்தியர் அர்ச்சுனா நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்த அடிப்படையில் இந்த தன்னால் முன்னிலையாக்கப்படக்கூடிய போலீசில் சமர்ப்பிக்கப்படக்கூடிய சான்றாதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை என்ற அடிப்படையிலும், அதுபோல இந்த இணக்க அடிப்படையில் இப்போது வருகின்ற இந்த விடயங்கள் குறித்து தாங்கள் இணங்குவதற்கு மறுத்து அவர்கள் இன்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார்கள். வைத்தியர் போலீஸ் நிலையம் சென்று தான் குற்றம் சாட்டிய நபர்கள் தொடர்பிலான ஆதாரங்கள் இதுவரை வழங்கவில்லை என்ற அடிப்படையில் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்து இந்த வழக்கு தொடரும் என்று அறிவிக்கப்பட்ட அடுத்து நீதிமன்றம் இரண்டு தரப்பு விவாதங்களையும் இன்றைய நாளில் முன்னிலை எடுத்தது. இது பற்றிய பல்வேறு சான்றாதாரங்கள் இன்னும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும், இன்னும் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கினை வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்திருப்பது ஒத்திவைத்திருப்பதோடு வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனை போலீஸ் நிலையம் சென்று வாக்குமூலங்கள் மற்றும் ஆதாரங்கள் ஆகியவற்றை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டிருப்பது முக்கியமானது. இப்படி இருக்க நேரத்தில் இந்த வழக்கு இங்கே நீதிமன்றத்தில் இடம்பெறும் போது பொதுவாகவே ஊடகங்கள், அதுபோல சமூக வலைத்தள ஊடகங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவோரும் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம், நீதிமன்றத்திலே நடந்த விடயங்களை நாங்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்புகளின் அடிப்படையில், உத்தரவின் அடிப்படையில் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர அந்த வழக்கு நடைபெறும் வேளையில் வழக்கு பற்றிய விடயங்களையோ இல்லாவிட்டால் வழக்கு நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற விதங்கள் குறித்தோ விமர்சனங்கள், தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்க முடியாது. இது பற்றியும் இன்னும் சில தெளிவாக்கங்களையும் இன்றைய நாளில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்.
சட்டத்துறையை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு ரூல் ஒன்று உள்ளது. அதனை சொல்லுவார்கள் சப்ஜுடிசிய ரூல். சப்ஜுடிசிய ரூல் என்றால் ஒரு வழக்கு நீதிமன்றத்தினுடைய பரிசீலனையில் உள்ள பொழுது அந்த வழக்கு தொடர்பில் யாரும் விமர்சிக்க கூடாது. அந்த வழக்கு நடவடிக்கைகளை விமர்சிக்கக்கூடாது. சாட்சி நீதிமன்றத்தில் சொன்ன சாட்சியத்தை விமர்சிக்கக்கூடாது. எதிரியை விமர்சிக்கக்கூடாது. எதிரியினுடைய சட்டத்தரணியை விமர்சிக்கக்கூடாது. நீதிமன்றத்தை விமர்சிக்கக்கூடாது. இவ்வாறு அல்லது முறைப்பாட்டாளர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளை விமர்சிக்கக்கூடாது. ஆகையால் இப்பொழுது சமூக ஊடகங்களில் பலர் இந்த சப்ஜுடிசியல் ரூலை மறந்துவிட்டு தங்களுடைய விருப்பத்துக்கு விருப்பத்துக்கேற்ற போல பல விதமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். ஆகையால் அதனை அனைவரும் நிறுத்த வேண்டும். இந்த நீதிமன்ற வழக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் கூறலாம். யாரும் ஃபேஸ்புக்கிலோ அல்லது டிக்டாக்லோ அல்லது ஏனைய சமூக ஊடகங்களிலோ எவரும் இந்த வழக்கு நடைமுறைகளை விமர்சிக்க கூடாது. அவ்வாறு விமர்சித்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அனைவருக்கு எதிராகவும் பாயக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. இதனை மனதில் வைத்துக்கொண்டு இணைய பாவனையாளர்கள் செயற்பட வேண்டும். இன்றைய வழக்கை பொறுத்தவரையில் எனது கட்சிக்காரர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நானூற்றி எண்பத்தாறாவது சட்ட பிரிவின் கீழ் அவர் சிலரை அச்சுறுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பில் என்னுடைய ஆட்சேபணங்களை நான் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருந்தேன். அதே போல எனது கட்சிக்காரரும் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். அதில் தனது தனக்கு அடித்ததாகவும் சில பொருட்களை திருடியதாகவும் அந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவை இவைகள் தொடர்பான விசாரணைகள் பூர்த்தி அடையாத காரணத்தினால் அனைத்து வழக்குகளும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இதைவிட இந்த வழக்கை நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதற்காக செலவழிக்கப்பட வேண்டும். வீணாக நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட, நீதிமன்றமும் முக்கியம்தான், நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதில் செலவிடப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் ஆரம்பத்திலேயே நான் இந்த வழக்கை இணக்கத்துக்கு ஒரு இணக்க சபைக்கு அனுப்பி சட்டப்பிரகாரம் இணக்கத்துக்கு கொண்டு வருமாறு நான் மன்றில் முன்வைத்த கோரிக்கையை அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்த வழக்கு இன்னும் வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் மேலதிகமான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அறிவுறுத்தல்களும் எனக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இது எந்த திசையில் போனாலும் எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு உரிய மருத்துவ மருத்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தை எனது கட்சிக்காரர் நம்பி செயற்பட்டதை தொடர்ந்து எழுந்த ஒரு வழக்காக இருப்பதனால் அடுத்த வரும் வழக்கு நாட்களில் மக்களுக்கு இந்த வழக்கு தொடர்பில் என்ன நிலைப்பாடு எவ்வாறு போகிறது என்பது தெரிய வரும்.
ஓகே, இந்த வழக்கோடு இன்னும் ஒரு முக்கியமான வழக்கு, அண்மை காலத்தில் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் அவதானித்த ஒரு வழக்கு, சில பேர் நாங்கள் மறந்திருப்போம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மிக பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்திய ஒரு வழக்கு. இது வித்யா படுகொலை வழக்கு. புங்குடுதீவில் ஒரு சிறுமி, பாடசாலை மாணவி, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்ட ஒரு குழு வன்முறையாக இடம்பெற்ற ஒரு விடயம். இது யாழ் மேல் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஆறு பிரதிவாதிகளின் மேன்முறையீட்டு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது பற்றிய இன்றைய செய்தி. இந்த மேன்முறையீட்டு மனுக்கள் உண்மையில் நீதிபதிகளுக்கு இங்கே வழங்கப்பட்டிருந்தன. குறிப்பாக பிரீத்தி பத்ம சூரசேன, யசந்த கோத்தாகுட, ஏஎச்டிஎம் நவாஸ் மற்றும் ஷிராணி குணவர்தன, அதுபோல பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய ஐந்து பேர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதாவது நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. இதன்போது குறித்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார்கள். பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஆறுமுகன் ரகுபதி இந்த வழக்கு தொடர்பான மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக பிரதிவாதிகள் எட்டு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் உள்ளதாக நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தார். இந்த எட்டு பேரும் குற்றம் சுமத்தப்பட்ட பிரதிவாதிகள். இந்நிலையில் வழக்கு தொடர்பாக மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டதை அடுத்து இப்போது இந்த மேன்முறையீட்டு மீதான விசாரணை வருகின்ற ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இப்போது அரசியல் கட்சிகளின் மத்தியில் தாவல்கள், அதுபோல ஆதரவு நடவடிக்கைகள் மற்றும் இவருக்கு ஆதரவு அவருக்கு ஆதரவு என்று பல்வேறு விடயங்கள் இங்கே எதிர்பார்க்கப்பட்டிருக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் பற்றிய உத்தியோகபூர்வமான விடயம் இப்போது வெளியாகும் என்ற கேள்விகளுக்கான பதிலை வழங்காமல் அவர்களது மிக முக்கியமான முன்னணி அரசியல்வாதிகளில் ஒருவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ராஜபக்ச குடும்பத்துக்கு மிக நெருக்கமான ஒருவராக கருதப்படுகின்ற முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இன்னும் ஒரு விடயத்தை இன்றைய நாள் சிங்கள ஊடகங்கள் மத்தியில் ரொம்ப கிண்டலோடு குறிப்பிட்டிருந்தார். இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்று சொல்லி இவர்கள் பல்வேறு பட்டோரும் விலகி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த வேளையில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து மொட்டு கட்சி தங்களுடைய வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவை அறிவித்திருந்தால் இவர்கள் அத்தனை பேரும் சஜித் பிரேமதாசவின் பக்கம் மாறியிருப்பார்கள். இவர்கள் மாறுவதற்கென்றே காத்திருந்தவர்கள் என்று இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்திருக்கின்ற அந்த தொன்னூற்றி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கிண்டல் அடித்திருக்கின்றார். இப்போது மக்களுக்கு இருக்கின்ற முக்கியமான கேள்வி, மஹிந்த ராஜபக்சவுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று கருதப்பட்ட ஒரு சிலரும், குறிப்பாக பவித்ர வன்னியாராச்சி போன்ற ஒரு சிலரும் இப்போது ரணில் விக்ரமசிங்க பக்கம் இருப்பது. ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சிலர் நிச்சயமாக அவர் பக்கம் இருப்பார்கள் என்று கருதப்பட்ட நிலையில் இவர்களும் மாறியிருப்பதுதான் மக்கள் மத்தியில் இது ஒரு விதமான நாடகமாக, அரசியல் நாடகத்தின் இன்னும் ஒரு அங்கமாக இருக்குமோ என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. இப்படி இருக்கும்போது பல்கலைக்கழக மாணவர்கள் பல பேருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வைத்திருக்கிறேன். குறிப்பாக பல்கலைக்கழக வெட்டுப்புள்ளிகள், இந்த வருடத்துக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் வெளியிடப்படும் என்று சொல்லி இப்பொழுது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. எண்பத்தேழாயிரம் மாணவர்கள் இம்முறை பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிப்பார்கள் என்றும் இதில் நாற்பத்தி மூவாயிரத்துக்கு அதிகமானவர்களுக்கு இம்முறை பல்கலைக்கழக அனுமதி கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் இம்முறை போதிய பணியாளர்கள் இல்லாமை காரணமாகத்தான் வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படுவதில் தாமதம் இருந்ததாகவும் அடுத்த மாத இறுதிக்குள், ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் இவை வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்றைய நாளில் உலகம் முழுவதையும் அதிர வைத்த ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரழிவு கேரளாவின் வயநாடு பிரதேசத்தில் இடம்பெற்றது. மழை மண் சரிவு காரணமாக இதுவரைக்கும் பதினானோர் எண்ணிக்கை நேற்றைய நாளில் நூறு பேருக்கு மேலே தாண்டி இருந்த வேளையில் இன்று வரை வெளியான செய்திகள் நூற்றி எழுபத்தி நான்கு பேராக இந்த மரண எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக சொல்கின்றன. ஆனால் காப்பாற்றப்பட்டோர் இதுவரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே என்று சொல்லி வயநாடு பகுதி போலீஸ் நிலையம் அறிவித்திருக்கிறது. கேரளா வயநாடு மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக மீட்பு பணிகள் இன்றைய வேளையில் தொடர்ந்த வேளையில் குழந்தைகள், பெண்கள் உட்பட இன்னும் நூற்று எழுபத்தி நான்கு பேருக்கு மேலே காணவில்லை, உயிரிழந்ததை தவிர இன்னும் நூற்று தொன்னூற்றொரு பேரை காணவில்லை என்று சொல்லி இப்போதைக்கு உத்தியோகபூர்வமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று பிற்பகல் வேளை வரை நூற்று அறுபது சடலங்கள் மீட்கப்பட்டுகின்றன. இதுவரை ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் மீட்கப்பட்டதாக இன்று மாலை ஆறு மணிக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்திருந்தார். வயநாடு இயற்கை பேரிடர் தொடர்பாக கேரள அமைச்சர்கள் இப்பொழுது உடனடியாக கூடி முடிவெடுத்து அவசரமான ஆலோசனை குழு கூட்டத்துக்கு பிறகு காப்பாற்றப்பட்டவர்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள், அவசர உதவிகள் மற்றும் உணவு, மருத்துவ வசதிகள் ஆகியன வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் எட்டு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முண்டக்கை பகுதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அங்கே இப்போது மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருவதாக கருதப்படுகிறது. மீட்கப்பட்டுள்ள உடல்களுக்கு நேற்றிரவும் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டது. அதுபோல கோழிக்கோடு மற்றும் தலசேரி பகுதியில் உள்ள வைத்தியசாலைகள் மிக பரபரப்பாக இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் இயங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இது பற்றிய விடயங்களையும் அவதானித்திருப்போம். அங்கே இன்னும் மேலும் உயிரிழப்புகள் இடம்பெற்றுவிடக்கூடாது என்பதை பிரார்த்தித்திருப்போம். இன்றைய நாளின் செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் முக்கியமாக கேள்விகள் ஆகியன எதிர்பார்க்கப்படுகின்றன. மீண்டும் சந்திப்போம்.